வணக்கம் நேயர்களே. அதிமுக தரப்பு எடப்பாடி பாஜகவுடன் எந்த உறவும் இல்லை என்ற இந்த நிமிடம் வரை கூறிக்கொண்டிருப்பது மட்டுமல்ல, அவர் தரப்பு கட்சியினருக்கு, அதாவது அதிமுகவினருக்கு என்ன சொல்லி உற்சாகப்படுத்தி கொண்டே வருகிறார் என்றால், அதிமுக கூட்டணியில் இருக்கும் முக்கிய கட்சிகள் சில நம்முடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றன, அவை நிச்சயம் 26 தேர்தலில் நம்முடன் சேர்ந்துதான் தேர்தலை சந்திக்கப் போகிறது என்பதாக தனது கட்சியினரிடம் சொல்லி கொண்டிருக்கிறார். அதில் உண்மையா என்றால் உண்மை இருக்கிறது. நிச்சயம் இவருடன் காங்கிரஸ் தரப்பிலும் அங்கு அதிருப்தியில் உள்ள ஒரு கோஷ்டி, விடுதலை சிறுத்தைகளிலும் சிலர் பேசிக்கொண்டு இருக்கின்றனர். அதே சமயம் உறுதியாக வருவார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? ஏன்னா இதையெல்லாம் திமுக தலைவர் ஸ்டாலின் உணர்ந்துதான் அவர் என்ன செய்கிறாரு, தொண்டர்களுக்கு தேர்தல் வேலைகளை ஆரம்பிங்கள், கூட்டணியின்றி தனித்து நிற்கும் நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராகுங்கள் என்று வைக்கிறார். அவர் வைத்தது என்னவோ, விக்கிரவாண்டியினுடைய இமாலய வெற்றி அடைந்தவுடன் அந்த விஷயத்தை எடுத்து அப்படி பேசுகிறார். ஆனால் திமுக தனியாக நின்று வெற்றி பெற்றுவிட முடியுமா? நிச்சயம் சாத்தியம் கிடையாது. அதே சமயம் அவர் அதாவது என்னன்னா, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அந்த சமிக்சை என்னன்னா, நீங்கள் இல்லாட்டிலும் தனிச்சு நின்று நான் நிற்க தயார் என்ற சமிக்சை. ஆனால் கூட்டணி கட்சிகள் அந்த மிரட்டுகின்றனவே, இங்கே அதிமுக பேசுகிற பேச்சு அது லீக் ஆகிறது, திமுகவுக்கு போகட்டும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறது என்னென்னா ஒரே பாயிண்ட்டு தான். காங்கிரஸ் அதற்கான அது என்ன பாயிண்ட்டுன்னு வெளிப்படுத்திடுச்சு சமீப காலங்களில். எத்தனை நாளைக்குத்தான் இப்படி இருக்க முடியும், ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்ற இதை இப்போ அங்கங்கே கூட்டங்களில் ஒரு கோஷ்டி அதை பேசாமல் இருக்கிறது, காங்கிரஸின் இன்னொரு கோஷ்டி அதை வலியுறுத்தி கொண்டுள்ளது. ஏன்னா காரணம் ஆட்சியில் பங்கு. விடுதலை சிறுத்தைக்கும் அது பல பன்னெடுங்காலமாக அவர்களுக்கு அந்த ஆசை இருக்கிறது. ஏன்னா பட்டியல் சமூக மக்கள் இத்தனை பேரை வாக்களிக்க வைத்துவிட்டு நாம் ஏன் கூட்டணி மந்திரி சபையில் பங்கு பெறக்கூடாது என்ற ஆசை திருமாவளவனுக்கும் அவரது கட்சியினருக்கும் நிறையவே இருக்கிறது. அது தவறும் இல்லை. ஆனால் திமுக தலைமையோ அவ்வாறான கூட்டணி ஆட்சி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தேர்தலில் நிற்க தயாரில்லை.
இது இந்த நிலைமையில் இவங்க வந்து இங்கே அதிமுக கிட்ட காங்கிரஸும் விசிக ரகசியமாக பேசுகிறார்களோ ஒழிய, அவர்கள் நிச்சயமாக இன்று அதிமுக இருக்கும் இந்த பலம் இழந்த சூழ்நிலையில் எதை நம்பி வர முடியும்? பெரிய கூட்டணி இருந்தால்தான் வர முடியும். அதுதானே உண்மை. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை மட்டும் எடுத்துக்கொள்வோம். காங்கிரஸை இன்னொரு இதில் பார்ப்போம். விடுதலை சிறுத்தை கட்சி அங்கே திமுகவிலேயே இருக்க வேண்டும், ஆனால் கூட்டணி மந்திரி சபைக்கு என்று ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று விரும்புகிறது. அதே சமயம் அதை அங்கு இல்லாத விட்டால் விடுதலை சிறுத்தை இந்த பக்கம் வந்து விடுமா என்றால் ஒரு அடிப்படை சில விஷயங்களை நன்றாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது காங்கிரஸ் வந்தால் விடுதலை சிறுத்தை வரும், இது நம்பர் 1. மற்ற விஷயங்களையெல்லாம் விட்டுருங்க. காங்கிரஸ் வந்தால் விடுதலை சிறுத்தையும் வரும். ஆனால் காங்கிரஸ் வராது என்பதற்கு நாம் ஏற்கனவே கடந்த காலங்களில் பட்டியலிட்டோம். காரணம், மத்திய தலைமை தான் அங்கு முடிவெடுக்கப் போகிறது, மாநில தலைமை அல்ல. நிச்சயம் சோனியா திமுகவைத்தான் விரும்புகிறாரோ ஒழிய நிச்சயம் கூட்டணி மாற மாட்டார். அவர்களுக்கு தேவை 2029இலும் 40 சீட்டுகள், அதுதான். ஆக அவர்கள் மாற மாட்டார்கள். அவர்கள் மாறாத பொழுது விசிகாவும் தைரியமாக மாறாது. இதுதான் அடிப்படை. இன்னொரு விஷயம், அப்படியே காங்கிரஸ் இல்லாமல் வந்தாலும் பாமக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு நிச்சயம் விசிகா இருக்காது. உங்களுக்கு இப்போ அதிமுகவில் தேமுதிக பாமக இரண்டும் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கூட்டணிக்கு எக்காரணம் கொண்டும் விசிகா வரவே வராது. காரணம், அவர்கள் பாமக இருக்கும் கூட்டணியில் இடம்பெற சிறிதும் விரும்ப மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, அவ்வாறு இடம்பெறும் பொழுது இரண்டு கட்சியின் வாக்குகளும் சரிவர வேலையும் செய்யாது என்பது தேர்தல்களில் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதுவும் இன்றைய சூழலில் நிச்சயம் பாமக இருக்கும் மணிக்கு வராது. அப்போ அதுவும் அந்த வாய்ப்பு தட்டி போகுது. சரி, அது இல்லாமல் வேற பாஜக கூட்டணிக்கு விசிகா வருமா? அப்படி ஒரு காலச்சூழல் மாறுமா? பாஜக மீதான வெறுப்பை விடுத்து விட்டு இல்லை நாங்கள் பாஜக கூட சேர்றோன்னு வருமா? அது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். பாஜக கூட எந்த காலத்துலேயும் விசிகா சேரவே சேராது. ஆக அதற்கும் வாய்ப்பில்லை. பிறகு எப்படி ஏன்னா, ஆக அதிமுக தேமுதிக மட்டும் இருந்தால் இங்கிட்ட நகரலாம். ஆனால் அது வெற்றியை முழு அளவில் தந்து விடாது என்பது விசிகாவுக்கு தெரியும். அதே சமயம் விசிகாவை இந்த மாதிரி கூட்டணியில் அதிமுகவுக்கு போகிறோம் என்றால் பாமக தனது இடத்தை நிரப்பும்.
அது இயற்கை தானே. பாமக திமுகவும் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்துடும். அப்போ திமுகவின் வெற்றி தடுக்க முடியாமல் போய்விடும். அதனால் இந்த சூழல்களை எல்லாம் ஆராய்ந்து இதெல்லாம் விசிகாவுக்கும் தெரியும், நமக்கு இந்தந்த மாதிரி வாய்ப்பே இல்லை, எப்படியாவது திமுகவை இப்படி மிரட்டி அங்கே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஆக்ஷன் பண்ணி மிரட்டி ஒரு கூட்டணி ஆட்சி, விசிகாவும் கூட்டணி மந்திரி சபை என்ற ஒரு நிலைக்கு சென்று விடலாம் என்று எடப்பாடியிடம் பேசுகிறார்கள். ஆனால் எடப்பாடி அதை உண்மை என நம்பிக்கொண்டு நம்ம போய் தான் தன் கட்சிக்காரருக்கு அவர் சொல்கிறார், திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகள் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்க, பல கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்குன்னா பல கட்சி யார்? மதிமுக பேசுனா அதுக்கு என்ன, எங்கே ஓட்டு இருக்குது? அதெல்லாம் போகிற மீதியெல்லாம் லெட்டர் பேடு கட்சி தான். கம்யூனிஸ்டுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. 0.5% ஓட்டு அந்த அளவு தான். ஆக அவங்கெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? அதனால் ஒன்றும் எதுவும் ஆகலை. உருப்படியான கட்சி அந்த ரெண்டு தான், காங்கிரஸ் விசிகா தான். அவர்கள் பேசுவது உண்மை. ஆனால் இதே மாதிரி தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் பேசப்பட்டது. எடப்பாடி அதிகமான எம்பி சீட்டுகளை காங்கிரஸுக்கு விட்டுத்தர தயாராக இருந்தார். அன்றும் விசிகா அணிமாற தயாராக இருந்தது. ஆனால் காங்கிரஸ் மாறினால்தான் தான் மாறுவோம் என்ற நிலையில் நின்று கொண்டது. ஆனால் காங்கிரஸ் மாறவில்லை. காரணம், சோனியாவே முடிவெடுக்கிறார். அவர் திமுகவைத்தான் தன் உறுதியான பார்ட்னராக இந்திய அளவில் நம்புகிறார். அந்த நம்பிக்கை இருக்கும் வரை நிச்சயம் காங்கிரஸ் மாறப்போவதில்லை. அதனால் விசிகாவும் மாறப்போவதில்லை. ஆனால் எடப்பாடி எப்படி எம்பி தேர்தலில் இவர்களை நம்பி கடைசியில் இல்லாமல் தனிமரமாக நின்று ஏதோ தேமுதிக தயவில் தப்பி பிழைத்தார். அதாவது எம்பி எலெக்ஷனு தோத்தாலும், ஆனால் இப்போ இவர் ஆட்சியில் ஏற வேண்டிய எலெக்ஷன், அதுக்கும் இப்படி மோசமான நபர்களை நம்பி கட்சியை படுதோல்விக்கு தள்ளப்போகிறார் என்பதுதான் இன்றைய களச்சூழல். நிச்சயம் எடப்பாடியுடைய நம்பிக்கை சாத்தியமற்றது என்பதை கூட அவர் உணர மறுக்கிறார் என்பதை நாம் என்ன சொல்ல, ஒரு கட்சியின் தலைவராக பெரிய சாணக்கியராக நினைத்து கொள்ளும் அவருக்கு இந்த சின்ன விஷயங்கள் கூட புரியாமல் தான் ஆட்சியில் அமர்ந்து விடுவோம் என்று நினைக்கிறார் என்றால் அவரை போல அறியாமையில் நிச்சயம் இன்றைய தமிழக அரசியலில் யாருமே இல்லை என்று தான் கூற முடியும். மொத்தத்தில் அதிமுகவை படுகுழியில் தள்ளக்கூடிய வேலையை சிறப்பாக செய்கிறார். அந்த வேலையை அண்ணாமலையும் அதை துரிதப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் அதிமுகவுக்கு அதனுடைய நடவடிக்கைகள் மிக கஷ்டத்தை தரப்போகிறது என்பதுதான் அப்பட்டமான உண்மை. வணக்கம் நேயர்களே.